நான் நானும் நீங்கள் சொல்கிற மாதிரி கைதாக தான் பார்க்குறேன். இல்லை, இது முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவில் தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன்றார். தர்க்கத்தில் அப்போ என்ன ஏன் பேச அழைச்சிங்கன்னு கேட்குறாரு. கேட்குறாருல்ல, யார் அழைச்சது? யார் அழைச்சது? அது ஒன்று இருக்குது. முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடு தான் வந்திருக்கேன்றார். நீங்கள் சம்மந்தமில்லாத த ரெண்டு ஆசிரியர்களை பணியிடம் மாற்றி தூக்கி வேறு இடத்துல போடுறீங்களே ஒழிய, அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார்? அந்த அதிகாரி யார்? அவருடைய துறை எது? பள்ளி கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா? அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யலாம். திருக்குறளை தாண்டி இருக்கா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது, அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறையன்பு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். அன்பு தான் அதன் வாசல், கருணை தான் அது வரவேற்பறை, அது ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதியிருக்கார். அது அதான்டா ஆன்மீகம்னா. ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு கொண்டு நேசிப்பின்னா அதான் ஆன்மா, அதான் ஆன்மீகம். இப்போ புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறது. அது ரெண்டே வரியில் எங்கள் ஒன்றே முக்கால் அடியில் எங்கள் பாட்டனார் வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்துள்ள.